Hi friends, welcome to Devi's garden. இன்றைக்கி தேவிஸ் கார்டனில் என்னென்ன பூக்கள்லாம் பறிச்சிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னா சாண்டல் கலர் 7 டேஸ் ரோஸ். அதுக்கப்புறம் 4 வெல்வெட் ரோஸ் ரெட் கலர் பூத்துருக்கு, அது பறிச்சிருக்கோம். அப்புறம் பன்னீர் ரோஸ் பூத்து இருந்துச்சு. இன்றைக்கி நிறையவே பூத்து வந்தது பன்னீர் ரோஸு, அதையும் பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் ரெட் கிரிக்ரி ரோஸ் பூத்து இருந்தது. அதுக்கப்புறமா செவ்வந்தி, மஞ்சள் செவ்வந்தி நிறைய பூத்துருக்கு. தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தாச்சு சாமிக்காக. இதோட பெட்டல்ஸ் பாருங்களேன், நார்மல் செவ்வந்தி போல் இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச டபுள் டிலைட் ரோஸ், செம்ம அழகாக இருக்குல்ல, டபுள் டிலைட் ரோஸ் பூத்துருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 5-6 போல் பன்னீர் பட்டன் ரோஸ் பூத்துருந்தது. அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கலரில் இருக்கிற கனக செண்பகம் ஒன்று பூத்துருந்தது, ரெட் டிசம்பர். அப்புறம் குட்டி குட்டி செவ்வந்தி, மினி செவ்வந்தின்னு சொல்லலாம், குட்டி குட்டி செவ்வந்தி பூத்துருந்தது, அதையும் எடுத்தாச்சு. அப்புறம் ஒயிட் கிரிக்ரி பூத்துருந்தது, மினியேச்சர் ரோசஸ் இது. அதுக்கப்புறம் பிங்க் கலர் சம்மர் ஸ்னோ, இந்த ரோஸ் நேம் வந்து பிங்க் கலர் சம்மர் ஸ்னோ பூத்துருந்தது. அதுக்கப்புறம் வந்து மெரூன் கலர் செவ்வந்தி, மஞ்சள் செவ்வந்தி, அதுக்கப்புறம் மிளகாய் செம்பருத்தி வந்து 2 பூத்துருந்தது. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம கார்டனில் பறிச்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.